கனவின் பலன்கள் குகஷி வாரியார் பதிப்பகம். கனவின் பலன்கள் முத்தமிழ் ரத்தினாகரம் திருமுருக கிருபானந்த வாரியார். சொர்க்க லோகத்தை கண்டதாக கனவு கண்டால் தனம் கிடைக்கும். அந்த லோகத்தில் தான் இருப்பதாக கண்டால் கௌரவம் உண்டாகும். அதாவது சொர்க்கலோகத்தை, சொர்க்கலோகம் கனவுலங்க, சொர்க்கலோகம் ஆமாம் இருப்பதை போன்ற கனவு, இல்லை அங்கேயே நீங்கள் இருப்பதை போன்ற ஒரு கனவு. ஆமாம், சொர்க்கலோகத்தை கண்டதாக கனவு கண்டால் பணம் கிடைக்குமா? அந்த லோகத்தில் தான் இருப்பதாக கண்டால் ரொம்ப கௌரவமும் கௌரவம் உண்டாகுமாமாங்க. சரி, பகைவர்களோடு பேசியதாகவோ அவர்களுடன் சண்டை போட்டதாகவோ கண்டால் கஷ்டங்கள் மேலிடுமா? ஐயோ, பகைவர்களோடு பேசியதாகவோ அப்புறம் பார்த்தீங்களா, ப பகைவர்கள் யாருங்க? விரோதிங்க. விரோதின்னா யாருங்க? நண்பர்கள் தாங்க, உறவினர்கள் தாங்க, சொந்தக்காரன் தாங்க. சரி, அப்படி வந்து கனவு வந்ததுன்னா அவர்களுடன் சண்டை போட்டதாக கண்டால் கஷ்டங்கள் மேலிடுமாங்க. ஐயோ, என்னங்க இது பயங்கரமாக இருக்குது, தினமும் எனக்கு இந்த மாதிரி கனவு தாங்க வருது. சரி விடுங்க, என்ன பண்ணுறது, ம் துன்பத்தை அனுபவிப்போம். சரியா? அப்புறம் பகைவர் தன்னிடம் மன்னிப்பு கிட்டதாக கனவு கொண்டால் ஜெயம் உண்டாகுமா? மன்னிப்பாங்க. பகைவர் தன்னிடம் மன்னிப்பு கெட்டதாக கனவு கண்டால் ஜெயம் உண்டாகுமா? இந்த ஜென்மத்தில் அது நடக்கவே நடக்காது. சரி, அப்புறம் இஷ்ட தெய்வத்தையாவது இறந்து போனவர்கள் இஷ்ட தெய்வத்தையாவது இறந்து போனவர்களையாவது கண்டால் காரிய ஜெயமும் தன லாபமும் உண்டாகும். வா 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 வா, சூப்பர் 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 சூப்பருங்க. ஆமாங்க, இஷ்ட தெய்வம் என்பது யாருங்க? என் அப்பா அம்மா தான். டெய்லி என் கனவுல வந்துடுறாங்க. அப்புறம் இறந்து போனவர்கள் தான் அவங்க. என் அப்பா அம்மா உயிரோடு இல்லையே, இறந்து போயிட்டாங்களே. அதனால் வந்து இஷ்ட தெய்வத்தையாவது, அது சரி, நான் கண்ணை மூடின உடனே உலகத்தில் இருக்கிற உண்மையான மனித ரூபத்தில் இருக்கிற தெய்வங்கள்லாம் என் கண்ணுக்கு முன்னால் வராங்களே, செத்து போனவங்க தான். இஷ்ட தெய்வத்தையாவது இறந்து போனவர்களாவது கண்டால் காரிய ஜெயமும் தன லாபமும் உண்டாகும். காரிய ஜெயமெல்லாம் சூப்பராக தான் இருக்குது, தனம் தான் ஜான் பாஸ்கோவுக்கு வரவே மாட்டேங்குது. ஓகேங்க, பார்த்துக்குங்க. உங்கள் கனவில் வந்து யாராவது இறந்து போனார்கள், அப்பாவோ அம்மாவோ பிள்ளைகளோ யாரோ இறந்து போனவர்கள் உங்கள் கனவில் வருகிறார்களே என்றால் கவலைப்படாதீங்க, செம்மையாக போகிறீங்கன்னு அர்த்தம். ம் காரிய ஜெயம் இருக்கும், தன லாபம் இருக்கும், எல்லாம் இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஏனென்றால் நான் அதை அனுபவிக்கிறேன். நான் தினமும் என் கனவில் என் மகன், அப்புறம் என் அப்பா, என் அம்மா, எங்கள் செத்து போன என் அக்கா எல்லாருமே வருவாங்க. ஸோ ஆமாம், கனவின் கனவுகளை நம்புங்கள், கனவுகளை நம்புங்கள்.